பரங்கிமலை பல்லாவரம் கண்டோன்மெண்ட் தேர்தலில் தேமுதிக வேட்பாளர்கள் தீவிர ஓட்டு வேட்டை. சென்னை பரங்கிமலை பல்லாவரம் கண்டோன்மெண்ட் கழக தேர்தல் ஜனவரி பதினொன்றாம் தேதி அன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது. இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள கண்டோன்மெண்ட் கழகத்தின் தேர்தல் ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது. ஏழு வார்டுகள் கொண்ட பரங்கிமலை பல்லாவரம் கண்டோன்மெண்ட் தேர்தலில் மொத்தம் தொண்ணூத்தி நான்கு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இதில் போட்டியிடும் தேமுதிக, திமுக, அதிமுக, பாஜக உள்ளிட்ட பல கட்சிகளின் வேட்பாளர்கள் சுயேட்சை வேட்பாளர்களுக்கும் சுயேட்சை சின்னங்களே வழங்கப்பட்டுள்ளன. கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு கட்சி சின்னங்கள் கிடையாது. ஏழு வார்டுகளில் வெற்றி பெறும் மக்கள் பிரதிநிதிகள் கண்டோன்மெண்ட் கழக தலைவரை தேர்ந்தெடுப்பர். கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு பரங்கிமலை பல்லாவரம் கண்டோன்மெண்ட் கழக தேர்தல் அறிவிப்பு வெளியானதால் ஒரு மாத காலமாக தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்று வந்தது. ஜனவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையுடன் தேர்தல் பிரச்சாரம் முடிவடைகிறது. ஜனவரி பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று வாக்குகள் எண்ணப்பட்டு தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. தேர்தல் பிரச்சாரத்தின் கடைசி நாளான வெள்ளிக்கிழமை அன்று தேமுதிக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் ஒன்னாவது வார்டு கழுகு சின்னத்தில் போட்டியிடும் எழிலரசி மேகநாதன், இரண்டாவது வார்டில் மூன்று சிங்கம் சின்னத்தில் போட்டியிடும் பிரகாஷ், நான்காவது வார்டில் மூன்று சிங்கம் சின்னத்தில் போட்டியிடும் முருகன் ஆகியோர் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தேமுதிக தொண்டர்கள் புடைசூழ பேண்டு வாத்தியம் முழங்க தீவிர ஓட்டு வேட்டையில் ஈடுபட்டனர். கண்டோன்மெண்ட், நசரத்புரம், அம்பேத்கர் நகர், தண்டுமா நகர், இந்திரா நகர், போலீஸ் குடியிருப்பு, எம்ஜிஆர் நகர், ஏழு கிணறு, துளசிங்கபுரம் ஆகிய பகுதிகளில் வீடு வீடாக சென்று மூன்று சிங்கம் கழுகு சின்னத்திற்கு தேமுதிக வேட்பாளர்கள் வாக்குகள் கேட்டனர். தேர்தல் பிரச்சாரத்தில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் செல்வம், கண்டோன்மெண்ட் நகர செயலாளர் ராஜாமணி, கண்டோன்மெண்ட் நகர துணை செயலாளர் ஜான், கண்டோன்மெண்ட் நகர கேப்டன் மன்ற செயலாளர் மதுரை, மாவட்ட பிரதிநிதி கோவிந்தன், சரவணன், முகலிவாக்கம் வட்ட செயலாளர் அறிவழகன், குன்றத்தூர் ஒன்றிய பொருளாளர் சுகுமாரன், மாங்காடு நகர செயலாளர் சுப்பிரமணி, கொளப்பாக்கம் கார்த்திக், பரணிபுத்தூர் ஊராட்சி செயலாளர் ஜெயபால் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.